வணக்கம் நண்பர்களே. நம்ம விஜய் வந்து அந்த டிவோர்ஸ் பேப்பரை கையில வாங்கி பார்த்த உடனே அதிர்ச்சிக்குள்ளாகிறாருங்க. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மல்லியை கோயில் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அப்போ மல்லி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. சிவரு சாமி கிட்டயோ இப்படிதான் எப்படியாவது என்னை காப்பாத்து, என் மல்லியை என் கூட சேர்த்துட்டு உங்கள்கிட்ட நான் எதுவும் கேட்டதில்லை, யாருக்கு இது பண்ணது அப்படி இப்படி டைலாக் விட்டு வண்டி எடுத்து திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வீட்டுக்கு போனா வெண்பா ஏன் கூப்பிட்டு வரலன்னு கேட்கிறா. வெண்பா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிட்டு விஜய் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கிற டைம்ல தான் காலிங் பெல் அடிக்குது. யாரான்னு பார்த்தா கொரியர் சர்வீஸ், லெட்டர் கொரியர் பண்ணுவாங்களா அந்த சர்வீஸ் வந்திருக்காங்க. அதுல வந்துட்டு விஜய் கிட்ட உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே விஜயோ சரி எங்கேருந்து வந்திருக்குன்னு சொன்னா தெரியல சார் பாருங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கையில் வாங்கி லெட்டர் கொடுத்துறாங்க. அந்த லெட்டரை நம்ம விஜய் வாங்கிட்டு நேராக வீட்டுக்குள்ள போயிட்டு ஹாலில் சோகமா நின்றுட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சிட்டு உள்ள ஓப்பன் பண்ணி டிட்டா அப்படி பாக்குறாருங்க. அப்பதான் இன்னார் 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 அப்படின்னு படிக்கிறதுக்குள்ள மனுஷனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னடான்னு பார்த்தா நம்ம மல்லி வந்து விஜய்க்கு டிவோர்ஸ் கொடுக்குறத அப்ளை பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா, அது டிவோர்ஸ் நோட்டீஸ் தான் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே விஜய்க்கு என்ன பண்ணுறது தெரியல, அப்படியே சோஃபாவில் டிம்முன்னு போய் உட்காந்துறாரு. அப்படி உட்காந்ததுக்கு அப்புறமா அவர் அழ ஆரம்பிச்சிடார். தேம்பி தேம்பி வெண்பா குட்டி வந்து என்ன ஆச்சுப்பா, என்ன டாடா என்ன டாடான்னு கேட்க அவர்கிட்ட எதுவும் சொல்லல. உடனே பெரியம்மா வராங்க. பெரியம்மா வந்த உடனே என்ன என்னன்னு கேட்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எடுத்து பெரியம்மா கொடுக்க, அந்த பொண்ணுக்கு என்ன கூறு கெட்டு போச்சா, மாப்பிள்ளை தம்பி ராஜேஸ்வரி எதுக்கோ கால் பண்ணியிருந்தா மல்லிக்கு, ஒரு அவ எதனா மிரட்டி வச்சிருப்போல அப்படின்னு சொல்லி கேட்க இப்பதாங்க இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கதிரேசன், ஆமாங்க கதிரேசன் வக்கீல் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. எதுக்காகன்னு பார்த்தா நம்ம மல்லியை வந்துட்டு விஜய் வந்து டிவோர்ஸ் பண்றதுக்காக, சாரி போலீஸ் ஸ்டேஷன்ல விஜய் தூக்கி போடுறதுக்காக. ஆமாங்க நான் டிவோர்ஸ் மேட்டரை விட்டு வெளியே வரல, சரி வாங்க போலீஸ் ஸ்டேஷன் கேஸுக்குள்ள போவோம். வக்கீல் கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்க. அந்த வக்கீல் நல்லவன் மாதிரியே விஜய் கிட்ட என்ன சொல்றான்னா, விஜய் சாருக்கு தேவையான எல்லா ஆதாரமும் எங்கிட்ட இருக்கு, எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், கேஸ் நம்ம பக்கம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம் அப்படி இப்படின்னு டயலாக் எல்லாம் விட்டுட்டு மனுஷன் தக்காளி சும்மா பழமா பேசிட்டு இருக்காருங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் வந்துடுறாரு. கரெக்டாக டைமிங்ல கதிரேசன் வந்துட்டு, என்ன தம்பி வாழைப்பழம் மாதிரியே பேசிட்டு இருக்க, யார்டா விஜயா கிட்டியா வித்யா கிட்டியா அப்படின்னு கேட்க அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், டபுள் கேம் ஆடலாம்னு நினைச்சேன், இந்த கதிரேசனை பத்தி உனக்கு தெரியாது, தக்காளி சீவிட்டு போயிடும் பாத்துக்க அப்படின்னு சொல்ல உடனே தக்காளி இன்னொன்று வந்து ஞாபகம் வருதுங்க. எனக்கு தக்காளி மூஞ்சி ராஜேஸ்வரி என்னன்னே தெரியல. ஆமாங்க ஒரு ரெண்டு மூணு எபிசோட பாக்குறேன், ராஜேஸ்வரி பிஸ் ஆளு அப்ஸ்காண்ட் எங்க போனாங்கன்னே தெரியல. இல்ல தக்காளி ரேட்டு இறங்குனதுனால தலைமறைவாயிட்டாங்களா, ரேட்டு இறங்கு திரும்ப வரலான்னு என்னன்னு தெரியல. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்மளோட விஜய் அங்க ஒரு பக்கம் உட்காந்து அழுந்துட்டு இருக்காரு. மல்லி கொடுத்த அந்த டிவோர்ஸ் நோட்டை பாட்டு நோட்டீஸை பார்த்துட்டு இவரும் அதுக்கு சைன் போட்டு அனுப்பிச்சிருவாரா, இல்லை இது என்ன ஏது என்ன நடக்கு என்ன சூழ்ச்சி நடக்குது, இந்த பிரச்சனை எல்லாம் கண்டுபிடிச்சி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிப்பாங்களா, இல்லை பெரியம்மா இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, ஏண்டா வீடியோவே முடிய போது இப்போ போலாங்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, மல்லி வாழ்க்கையில் ஆனால் ஒரு சில விஷயம் மேட்சிங் மேஜிக்காக தான் நடக்குது. ஆமாங்க, நம்ம விஜய் அவங்க மேலே வச்சிருக்க லவ் எல்லாத்தையும் அவங்க அப்சர்வ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இந்த நினப்புலேயே நான் வாழ்ந்து செத்து போயிடுவேன், எனக்கு இனிமேல் அவங்க கூட இருக்கணும் கூட அவசியம் இல்லை, எனக்கு இது போதும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கும்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா விஜய் சாமி கிட்ட பேசின எல்லா விஷயத்தையும் நம்ம மல்லி தூரம் நின்று எட்டி பார்த்து ஒட்டு கேட்டாங்க. மல்லி ஒட்டு கேட்குறாங்களா, அவ்வளோ கேவலமா சீப் ஆயிட்டாங்களா நீங்க நினைக்காதீங்க. இது காதல் ஒட்டு கேட்டு. ஆமாங்க, பப்ளிக்காக அவர் சாமி கும்பிட்றாரு, இவர் எட்டி பார்த்து என்ன சொல்றாருன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால அதெல்லாம் ஒட்டு கேட்கறதில்ல சார் அது. ஸோ மல்லி சீரியல்ல இப்போதைக்கு இந்த மாதிரி தான் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன கிளுகிளுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பாக போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயத்தையும் அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சேம் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் லைக் பண்ணுங்க. Thank you so much. ஷேர்லாம் பண்ண சொல்ல மாட்டேன், எனக்கு போர் அடிக்க சொல்லி. பாய். இன்னொரு முக்கியமான விஷயம்.